ஜாதக கட்டம், ராசி கட்டம் டி ஒன், நவாம்ச கட்டம் டி நைன், இதை மட்டுமே வச்சு பார்க்குறவங்க இருக்காங்க. தொழில் கேட்டா பத்தாம் கட்டத்தையும், குடும்பத்தை கேட்டா ரெண்டு, குழந்தைங்க கேட்டா அஞ்சுன்னு பேர் கட்டத்தை மட்டுமே வச்சு சொல்றமே தவிர்த்து ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இன்றைய காலத்தில் கோச்சாரத்தில் எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயம் யாரும் பார்க்கறதே இல்லை. இந்த இடத்துல ஜோதிடர்கள் தங்களை தவறாக முன்னிறுத்த காரணம். ஏன்னா நான் மேக்சிமம் நாங்கள் ஆன்லைனில் நடத்திட்டு இருக்கிறோம். பல ஜோதிடர்கள் கோச்சார கிரகங்கள் இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயமே பார்க்கறதில்ல. அதனால சொல்லும் பொழுது அவங்களுடைய பலாபலன் தவறி போயிடுது. ஸோ இந்த விஷயம் அவங்களுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு ஒரு நாலு ஹெட்டிங், என்னது ரொம்பலாம் இருக்காது, அஞ்சு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும் ஒவ்வொரு ஹெட்டிங்க்கும். அது ஈஸியாக உள்வாங்குறீங்க, வாங்கிங்க. இது நம்மை நாடி வரும் ஜாதகருக்கு கேட்கக்கூடிய பலாபலன் நடந்ததா இல்லையா என்பதை அவர் கொண்டு வரக்கூடிய ஜனன ஜாதகத்தை வைத்து நாம் எவ்வாறு பலாபலன் சொல்ல வேண்டும் அப்படிங்கிற விஷயம். சரிங்களா? ஒருத்தருக்கு திருமணம் ஆகிருக்கலாம், ஆனா நம்மகிட்ட இல்லைன்னு சொல்லலாம். குழந்தை பிறந்திருக்கும், இல்லைன்னு சொல்லலாம். இல்ல கல்யாணமே ஆயிருக்காது, கல்யாணமாகி ரெண்டு குழந்தைங்க இருக்குது அப்படிங்களாம். நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது. ஏன்னா அவங்க சொல்றது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது அவர்களுடைய விஷயத்திற்கு தான் தெரியும். அப்படி வரும் பொழுது இந்த இப்ப நான் சொல்லக்கூடிய ஒன்பது பாயிண்டை நீங்க அவர்களுடைய ஜாதகத்தில் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த பலாபலன் கிடைக்கும். சரிங்களா? ஜாதகம் பார்க்க வரும் நபர் கொடுக்கும் ஜாதகத்தை முதலில் எந்த லக்னம் என்பதை குறித்து கொள்ள வேண்டும். சரிங்களா? இன்றைய நிலையில் கோச்சார கிரகங்கள் எங்கே பயணிக்கிறது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கணும். இன்னைக்கு இருபத்தி நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு ரிஷபத்துல குரு இருக்காரு, கன்னியில கேது இருக்காரு, விருச்சகத்துல சூரியன் புதன் இருக்காரு, சுக்கிரன் தனுசில் இருக்காரு, சனி பகவான் கும்பத்தில் இருக்காரு, ராகு பகவான் மீனத்தில் இருக்காரு, கோச்சார சந்திரன் இன்னைக்கு சிம்மத்துல போயிட்டு இருக்காரு. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம மைண்டுக்குள்ள பதிவுல இருக்கணும். இல்லையா பஞ்சாங்கம் அல்லது இன்னைக்கு இருக்கக்கூடிய மொபைல் ஆப்பை வச்சுனாது நாம அதை டெய்லியும் எழுதணும். ஜோதிடர்கள் டெய்லியும் பஞ்சாங்கம் வாசிக்கிறது மிகவும் இன்றியமையாத ஒரு விஷயம். அது எப்போ அப்படிங்கிறது உங்களுக்கு புலப்படும். சரிங்களா? இந்த கோச்சார பலனை எழுதிக்கிட்டோம். கொண்டு வந்த ஜாதகர் என்ன லக்னம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஒரு உதாரணத்துக்கு இன்னைக்கு கொண்டு வந்த ஜாதகர் விருச்சக லக்னம்னு வச்சுக்கோங்க.
அந்த விருச்சிக லக்னத்துக்கு ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவர் குரு, மூன்றுக்கும் நாலுக்கும் உடையவர் சனி பகவான், ஒன்றுக்கும் ஆறுக்கும் உடையவர் செவ்வாய், ஏழுக்கும் பனிரெண்டுக்கும் உடையவர் சுக்கிரன், எட்டுக்கும் பதினொன்னுக்கு உடையவர் புதன், ஒன்பதுக்குடையவர் சந்திரன், பனிரெண்டுக்குடையவர் குரு, சாரி சூரியன். இப்படிங்கிற விஷயமும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இன்னைக்கு நம்மளுடைய பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன ஆதிபத்தியத்தில் இருக்காங்க, என்ன நிலைமையில் இருக்காங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனால இன்றைய கோச்சார கட்டம் மிகவும் முக்கியம். அந்த கோச்சார கட்டத்துக்கு வெளியில வந்திருக்கக்கூடிய ஜாதகரோட லக்னத்தை எழுதிக்கிங்க. சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் அந்த கோச்சார கட்டத்திற்கு அவர் வந்திருக்கக்கூடிய விஷயத்திற்கும் அவர் வந்த நேரத்திற்கு உண்டான ஹோரை உபகோரை, அவர்களுடைய கேள்வி, அவருடைய எண்ணம், அவர் மனதில் இருக்கும் கேள்வி, இதை சார்ந்துதான் வந்திருப்பார்கள். மனது அப்படிங்கிறது நம்ம மார்பு பகுதியை குறிக்கும் போது அவர் உடுத்திருக்கக்கூடிய உடை, அந்த உடையில் அவர் என்ன கலர் அதிகமா இருக்கு, அவர் எப்படி வந்திருக்காரு, இந்த விஷயங்கள் எல்லாம் அவர்களுடைய கேள்வியாக கேட்கப்படும். சரிங்களா? ரைட். இந்த நாலு பாயிண்ட்டுக்கு அப்புறம் வந்திருக்கக்கூடியவர் கேட்கக்கூடிய கேள்வியின் பாக அதிபதி. இப்ப விருச்சிக லக்னத்தை வச்சுக்க சொன்ன உதாரணத்துக்கு, இந்த விருச்சிக லக்னத்துக்கு ரெண்டுக்கும் அஞ்சுக்கு உடையவர் யார்? குரு பகவான். அந்த குரு பகவான் இன்னைக்கு கோச்சாரத்துல எங்க இருக்காரு? ஏழுல இருக்காரு. ஏழுல இருக்காரு. ஆனா திரிகோணத்துல கேது பிடியில இருக்காரு. அப்போ ரெண்டு அஞ்சுன்னு சொல்லக்கூடிய கேள்வி கேட்ட வந்தவருடைய குடும்ப சூழ்நிலையோ குழந்தைகள் சூழ்நிலையோ சரிவர சிறப்பா இருக்காது. ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் அப்படிங்கிற விஷயத்த ஜனன லக்னத்திற்கு கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய பாவத்தின் கிரகம் எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த எடுக்கிறது. சரி, விருச்சிக லக்னம் சொல்லிட்டோம். அந்த விருச்சிக லக்னத்துக்கு அதிபதி யாரு? செவ்வாய். ஆறு கூடியவர் யாரு? செவ்வாய். அவர் இன்னைக்கு கோச்சாரத்தில் எப்படி இருக்காரு? நீச்ச பலன்ல கடகத்துல இருக்காரு. சோ கேள்வி கேட்க வந்த வாடிக்கையாளரே பலம் இல்லாம இருக்காரு. அல்லது ஆறு குடையவரும் அதே செவ்வாய் தான், அவரும் இன்றைய கோச்சாரத்தில் பலம் இல்லாம இருக்காரு. அப்போ வந்த ஜாதகர் என்ன லக்னம், அவருக்கு இன்னைக்கு போகக்கூடிய கிரகங்கள் என்ன ஆதிபத்தியம் வகிக்குது, அந்த கிரகம் நல்லா இருந்தனால் அவருக்கு அந்த விஷயம் நடந்ததுன்னு அர்த்தம். உச்சம் பெற்றிருந்தால் நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஆட்சி பெற்றிருந்தால் ஏற்கனவே நடந்ததுன்னு அர்த்தம். நட்பு வீட்டில் இருந்தால் கூடிய சீக்கிரம் அவருடைய நட்போ அல்லது அவர் உட்கார்ந்த கிரகத்தின் ஆதிபத்தியம் கொண்ட நபர்களால் நடக்க போகுதுன்னு அர்த்தம். பகை பெற்றிருந்தால் ஜாதகருக்கு வாழ்நாளில் அதை தேடிக்கொண்டிருப்பார் என்பது அர்த்தம்.